தமிழ் வெல்லும் என்பது வெறும் மொழி வெல்லும் என்கிற பொருளில் அல்ல. தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் உயர்த்தி பிடிக்கிற சமூக நீதி வெல்லும் என்றுதான் புரிந்து கொள்ள.
இரண்டு கட்சிகள், மாறுபட்ட கொள்கை உள்ள கட்சிகள், அரசியல் மாறுபாட்டு நிலைப்பாட்டுள்ள கட்சிகள் ஒரு தலைவரை புகழ்வதற்கு ஒன்றிணைந்தால் உடனே அவர்கள் அரசியலில் தான் ஒன்றிணைவார்கள் என்று அர்த்தம் அல்ல. அவர்கள் தனிப்பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள், பாஜக வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்றாலே உடனே அது கூட்டணி தான் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பது இந்த இங்கே நடந்தது தமிழ் கூட்டணி.
ஒன்றும் பெரிய அரசியல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு அரசு விழா என்கிற அடிப்படையில், ஒரு தேசிய தலைவரை கொண்டாடுகிற ஒரு விழா என்கிற அடிப்படையில் தான் பார்க்கணும். தவிர இதில் அரசியல் மா மாச்சரியங்களுக்கெல்லாம் இடமில்லை என்பதுதான் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஒன்றிய அரசுடைய நிதித்துறை அமைச்சகம் வெளியிடுது. இது ஒரு அரசு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா, வெளியில கட்சி கொடிகள் கூட கட்டலை. ஒரு அரசு நிகழ்ச்சியில ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் கலந்துட்டு இருக்கார். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு யாரு சிறப்பு சேர்த்தாலும் அதில் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி தான். இதில் அரசியல் இல்லை, அரசியல்.
உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பு வணக்கம். உலக தமிழர்கள் எல்லோரும் பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வு, சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயத்தை நாணயமாக தமிழ் மக்களுக்கு வாழ்ந்து சேவை செய்த கலைஞர் அவர்களுக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசு நாணயம் வெளியிட்டிருக்கிறது. நூறு ரூபாய் நாணயம். இந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டது மகிழ்ச்சி என்றாலும் அதில் கூடுதல் மகிழ்ச்சி, மிகப்பெரிய வரலாறு, மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தா, அந்த நூறு ரூபாய் அந்த நாணயத்தின் தலைவர் கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்துக்கு கீழே தமிழ் வெல்லும், தமிழ் வெல்லும் அப்படி என்கிற ஒரு வாசகத்தை பொறித்திருக்கிறார்கள். அது பொன் எழுத்துக்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. அது வரலாற்று படைத்த, வரலாறு படைத்த, என்றைக்கும் நிலைத்து நிற்கிற ஒரு தமிழ் வெல்லும் என்கிற அந்த ஒற்றை வார்த்தை. இந்த ஒற்றை வார்த்தையை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு சரியானது, இது அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு சரியான விஷயம் அப்படி என்று ஒன்றிய அரசு முடிவு செய்து தமிழக அரசோடு வேண்டுகோளுக்கிணங்க நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இந்த நாணயம் வெளியிடும் நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அரசினுடைய நிதித்துறையில் இருந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து நாணயத்தை வெளியிடுகிறார். இந்த நிகழ்வில் தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து நூறு ரூபாய் நாணயத்தை கலைஞர் அவர்களுக்காக வெளியிடுகிறது. இது ஒரு முழுமையான அரசு நிகழ்வு, இது கட்சி நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு அரசு நிகழ்வு அப்படி என்பதும் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்போ காலமெல்லாம் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் சேவை செய்த உழைத்த ஒரு மாபெரும் தலைவன், பெரியாரின் வாரிசு, அண்ணாவின் தம்பி, அம்பேத்கரின் சிந்தனைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய தலைவன் என்றே சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயம் என்பது தமிழ் வெல்லும் அப்படி என்று பொறித்து வெளியிட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகமெல்லாம் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் அனைவருக்கும் பெருமைப்படக்கூடிய, சந்தோஷப்படக்கூடிய, கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். நாணயம் வெளியே வெளியிட்டாச்சு. இது தலைவருக்கான புகழ். அதாவது கிராம பகுதிகளில் சொல்லுவாங்க, இவன் ரொம்ப நாணயமான மனுஷையா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்துவார்கள். அதற்கு என்னன்னா, ரொம்ப நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்கிற ஒரு மனிதனுக்கு நாணயம், நாணயமானவன் அப்படி என்கிற கிராமப்புறத்தில் ரொம்ப பெருமையா சொல்ற வார்த்தை. அது முழுமையாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பொருந்திருக்கிறது. ஒன்றிய அரசு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. இப்போ இந்த நாணயம் வெளியிட்டது குறித்து நாணயம் இல்லாத, நான் நயம் இல்லாத, வெக்கம் இல்லாத, சூடு இல்லாத, சுரணை இல்லாத, கொள்கை இல்லாத, கொள்கை பிடிப்பு இல்லாத, பிச்சை எடுத்து திரள்நிதி வாங்கி பொழப்பு நடத்துகிற சீமான் சொல்கிறார் செல்லா காசு என்று. தலைவர் கலைஞர் அவர்களுக்கு வெளியிட்ட அந்த நாணயம் செல்லா காசு அப்படி என்று சீமான் வந்து ஏதோ ஆஹ் பித்தம் தெளிய வேண்டும் என்றால் எதை தின்னலாம் அப்படின்னு சொல்லி எதையாச்சும் தின்னுவானாம். அந்த மாதிரி சீமானுக்கு தான் வந்து வெளியில தெரியணும், நம்ம எப்பவுமே லைம் லைட்ல இருக்கணும் அப்படி என்ற ஒரே நோக்கத்தோடு என்ன பேசுறோம் அப்படின்னு கூட தெரியாம பேசுகிற ரொம்ப கேவலமான ஒரு மனிதர் தான் சீமான். அவருக்கு நாம் சில பதிவுகளையும் பதிலையும் தர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னா அந்த நாய் குறைக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அந்த குறைக்கிற நாய்க்கு என்ன வைத்தியம் செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும், இல்லை என்றால் அது கடித்து விடும். அப்படி இருக்கும்போது இதுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும். சீமான் அவர்களே, சீமாண்டி அவர்களே, சீமான் அவர்களே, நீங்கள் பிதற்று பிதற்றுகிற வார்த்தைகளுக்கு அறிவில்லாத ஆணை குஞ்சுகள் வேண்டுமானால் ஆமாம் சாமி போடலாம். இது திராவிட மண், பெரியார் மண், தலைவர் கலைஞர் அவர்களால் பண்பட்ட மண். இந்த மண்ணில் நீங்க என்ன பேசினாலும் அது எடுபடாது அப்படி என்பது முதல் விஷயம். ரெண்டாவது, மத்தியில் அதாவது ஒன்றியத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பது பாஜக அரசு, மாநிலத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின்படி சீமான் உங்களுக்கு தான், இந்திய அரசியல் அமைப்பின் சட்டத்தின்படி மத்திய அரசுக்கு உரிய அதிகாரத்தின்படி மத்திய அரசு செயல்படும், மாநில அரசுக்கு உரிய அதிகாரத்தின்படி தான் மாநில அரசு செயல்பட முடியும். இந்த நாணயம் வெளியிடுகிற, இந்த பணத்தை வெளியிடுகிற இந்த வேலையெல்லாம் மத்திய அரசுக்கு, அதாவது ஒன்றிய அரசின் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கோரிக்கை வைக்கிறது. அந்த கோரிக்கையை ஏற்று அதாவது கொள்கைகளால் வேறுபட்டு இருந்தாலும் சித்தாந்தத்தால் எதிரெதிர் திசையில் இருந்தாலும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மறந்து தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படிப்பட்டவர், நேர்மையானவர், நாணயமான மனிதர், அவருக்கு நாணயம் வெளியிட வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்கிறது. தமிழக தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறது. அந்த விழா எப்படி நடக்கும்? இரண்டு அரசுகளுக்கும் மத்தியில் நடக்கிற ஒரு விழா. இதுல வந்து ராகுல் காந்தி அவர்களை ஏன் கூப்பிடவில்லை என்று ஓனா எதுக்கோ அழுதுச்சான். அந்த மாதிரி சீமானுடைய கேள்வி. நான் எப்பவுமே சொல்லுவேன், சீமானுக்கு இந்திய அரசியல் அமைப்பு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. தெரிஞ்சா பிரிவினைவாதத்தை இப்படி கேவலமாக பேசிக் கொண்டிருக்க மாட்டார். அதையும் கேட்டு ஒரு கூட்டம் கை தட்டிக்கிட்டு இருக்கார். சீமான் அவர்களே, இது அரசு விழா. இந்த அரசு விழாவில் ராகுல் காந்தி அவர்களை கூப்பிட முடியாது. ஆக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சி தலைவர்களாகட்டும், அண்ணன் தொல் திருமா அவர்களாகட்டும், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தகை அவர்களாகட்டும், இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களாகட்டும், ஒரு தமிழ் தலைவனுக்கு, ஒரு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக உழைத்த முதல்வருக்கு, ஒரு தமிழனுக்கு இந்த நாணயம் வெளியிடுவதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இது அரசியலை கடந்து எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. இதனால் எங்கள் கூட்டணியில் எந்த சலசலப்பும் கிடையாது. ஆக எந்த நாய்க்கும் இது மேல் அக்கறை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படி என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த கிளிப்ஸையும் இந்த வீடியோவினுடைய கடைசி பகுதியில் நான் இணைக்கிறேன். இப்படி ரொம்ப நேர்மையாக சட்டத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசு. இதுல பாஜகவுக்கு பல்லாக்கு தூக்குகிறது திமுக, ஆட்சியில் இருப்பது திமுக. அது தனக்கு தேவையான உரிமைகளை, தனக்கு என்றால் தமிழக மக்களுக்கு தேவையான உரிமைகளை கேட்டு பெறும், கிடைக்காத பட்சத்தில் போராடி பெறும். இப்படி அவர்களுடைய அரசு அரசியலில் கடந்து அரசு ரீதியான பணிகளை அவர்கள் செய்வார்கள். இது சீமானுக்கு தெரியவும் வாய்ப்பில்லை, யாரும் சொல்லவும் வாய்ப்பில்லை. ஏன்னா சீமானும் தற்குறி, சீமானை சுற்றி இருக்கிற அந்த கூட்டமும் தற்குறி. ஆக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இவ்வளவு பேரும் புகழும் கிடைத்து விட்டதே அப்படி என்கிற வயிற்று எரிச்சல் இந்த சீமாண்டி மூஞ்சியில் நன்றாகவே தெரிகிறது. பாடி இப்படியே கதறிக்கிட்டு தான் இருக்கணும். என்னைக்குமே மேன்மக்கள் மேன்மக்கள் தான், அவர்களுடைய புகழ் மேல போய்கிட்டே இருக்கும். ஐயன் திருவள்ளுவர் சொன்னது போல நீ கடைசி வரைக்கும் இந்த திறநிதிக்காகவும் கேவலம், அதாவது நம்ம ரொம்ப பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா நம்மளை பேச வைக்கிறது சீமான் தான். தலைவர் அவர்களை பற்றி அவருக்கு வெளியிடப்பட்ட அந்த நாணயத்தின் பெருமையை பற்றி மட்டும்தான் பேசணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த திராவிட வாய்கள் என்ன பண்ணுகிறது? இவங்க எல்லாம் இதை கேட்க மாட்டாங்களா? ராகுல் காந்தி ஏன் வரல? ஏன் பாஜகவோடு திமுக அரசு இந்த மாதிரி செயல்படுகிறது? இது ஒரு கள்ள கூட்டணி. எப்பா இந்த கள்ளக்காதல், இந்த பெண்களை ஏமாத்துறது, அவங்களுக்கு வந்து கருக்கலைப்பு செய்யறது. அதாவது இப்ப கூட பாத்தீங்கன்னா நாம் தமிழர் முன்னாள் தம்பி இந்த மாதிரி ரேப் கேஸ்ல உள்ள போயிருக்காரு.
இது குறித்து கேட்கும் போது சீமான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது தப்புதான், ஆஹ் அதை பத்தி எல்லாம் கிட்ட வராதீங்க, ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல போனா நம்ம மேல இருக்கிற வழக்கு என்னன்னா நம்ம கதையே காரி முடிஞ்சிடும் அப்படிங்கிற பயம். ஆக திராவிட வாய்கள் ஏன் வாய் திறக்கவில்லை அப்படின்னு நீங்க கேட்டீங்க இல்லையா? இப்ப நாங்க வாயை திறந்து அதுக்கு பதில் சொல்லியாச்சு. எங்களுக்கு புரிதல் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறோம். தந்தை பெரியாரின் சித்தாந்தத்தையும் கொள்கையையும் நாங்கள் புரிந்து வைத்திருக்கிறோம். அண்ணாவின் பேச்சை கேட்டு வளர்ந்தவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞரின் செயல்பாடுகளை கண்களால் கண்டு வளர்ந்தவர்கள். எங்களுக்கு இதைவிட அரசியல் அமைப்பாய் எப்படி திரள வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்ல அதை நாங்கள் கேட்டு செயல்படக்கூடியவர்கள். இப்படி இருக்கும்போது இவ்வளவு, அதாவது நான் சொல்லியிருக்கிற எல்லாருமே மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற மிக பெரும் அரசியல் தலைவர்கள். இந்த சீமான் கத்திக்கிட்டே இருக்காப்லயே நம்முடைய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்றைக்காவது இந்த பக்கம் என்னடா சத்தம் திரும்பி பார்த்திருப்பாரா? அவருடைய கவனம் முழுக்க தமிழக மக்கள், தமிழக மாணவர்கள், தமிழக பெண்கள் இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துவது அப்படி என்கிற இந்த சனாதனத்தில் இருந்து இவர்களை எப்படி மீட்டு எடுப்பது, இவர்களை காப்பது, அந்த சிந்தனையில அவர் இருக்கார். அதாவது பெரியவர்களை விமர்சனம் செய்தால்தான் நம்ம வெளிச்சத்துக்கு வருவோம், மீடியா கவனம் நம்ம மேல திரும்பும் அப்படின்னு சீமான் தொடர்ந்து குறைத்து கொண்டே இருக்கிறார். இந்த குறை, இந்த அது என்ன சொல்றது, வேணாம். கண்ணியமாக சீமான் அவர்களை இப்ப தெரியுதுங்களா எதுக்காக கலைஞர் ஐயா அவர்களுடைய நாணயத்தை ஒன்றிய அரசு நிதி அமை நிதி அமைச்சகம் வெளியிடுகிறது, அதை தமிழ்நாட்டில் வெளியிடுகிறது. இவ்வளவுதான். இது புரிதல் இருந்தால் உனக்கு புரியும், புரியாது ஏன்னா நீ ஒரு முட்டாள் கூட்டம். ஆக இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம் நமக்கு நாம் வாழும் காலத்திலேயே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு நாணயத்திலும் நூறு ரூபாய்னு தமிழ்ல எழுதியிருக்கும், ஹிந்தில எழுதியிருக்கும், மராட்டியத்துல எழுதியிருக்கும், அதாவது இந்திய அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அனைத்திலுமே எழுதியிருக்கும். ஆனால் எந்த மொழியும் வாழ்க அப்படி என்று எழுதியிருக்காது. ஆனால் நூறு ரூபாய் நாணயம் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நாணயத்தில் தமிழ் வெல்லும், அதாவது தமிழ் வெல்லும் அப்படி என்று எழுதியிருப்பது தமிழர்கள் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி அப்படி என்று பெருமையோடு.